பெமடி கோரவ கோரंदाज டைம் ஸ்டார்ட் நவ per சமயத்திலே ஆடு gala per அலங்கரித்து கொண்டிருக்கிற காளரி ராவணாவர மாவட்டம் அரசு வழக்கறிஞர் செலுகை गई बी சார்பாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சத்ரகர் பத்மையூர் சட்டிவீரன் துணையோடு பொன்னா மட்டி புரூஸ்லி ஹாளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோட வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் செம்மணிப்பட்டி ஆண்டி பாலக சார்பாக பட்டமங்கல வெளியாரி பட்ட தலசி அம்மன் வீரர்களை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த வடமுத்து விருந்த நிகழ்ச்சிக்க மாபெரும் கொட்டையை அமைத்துக் கொடுத்த திருப்பாலக்குடி மண்ணின் மைந்தர் ஜாகிர் உசேன் அடங்கநாள் கோட்டை மண்ணின் மைந்தர் புஷ்வராஜ் அவர்களுக்கு விளாட்டலுக்கு சார்பாக கோதான கோரி நன்றிகளை உருத்தாக்கிக் கொள்கின்றோம் நேரங்கள் நெருங்கி வீட்டன காலங்கள் கடந்து வீட்டலா பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசு பெறுவதற்க காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க காண வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா யார் என்று பொருந்தினந்து பாடுப்போம் இந்த வடமண்டி விரட்ட நிகழ்ச்சிக்கு திருப்பாளகுடி ஜாஜீர் உசேன் அவர்கள் சார்பாகவா அமந்தனார் கோட்டை மண்ணின் வைந்தர் புஷ்பராஜ் அவர்கள் சார்பாகவா கொட்டகை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள் என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் சீட்டி அடியுங்கள் கை கட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊங்கமும் வண்டி தண்டிடா வெற்றி பரிசீலை எட்டி பரிசீட எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை செல்லுகை அரசு வழக்கறிஞர் ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் அரசு வழக்கறிஞர் வழக்கறிஞர் பி ஏ பி எல் பி கார்த்தி ஜேயன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்திரகருப்பர் திடையேடு சட்டி வீரர் குழு சார்பாக பண்ணாம்பட்டி புரூஸ்ரீ சாலை மிக துடிப்புடன் வளம் கொண்டிருக்கின்றது அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஓற்றை நோக்கோடு வளம் வீரர்கள் சிவகங்கை மாவட்டா ஜெமினி பட்டி ஆண்டி பாலகர் சார்பாக பட்ட நாடு பட்ட மங்களம் வெளியாறி பட்ட தலசி அம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தேவை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை இதற்கு அடுத்தபடியாக மண்ணி வைந்த அணி ஆனந்த் சார்பாக வெள்ளலேர் நாடு கூலி வட்டி ஊமை வந்த கருப்பணசாமி திணையோடு கண்ணன் ராஜா அவர்கள் டூ பாயிண்ட் ஓ அந்த காலையில எதிர்கள் அதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் பூவ சர்வ முனீஸ்வரர்கள் வீரர்கள் அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி புது எம்எம் எம் பிரதர்ஸ் கருடா சாலை அந்த காலையில எதிர்கள் சிவகங்கை மாவட்டம் பழனி சக்தி மாவீர கட்டாரி திரையேடு கைவாச நாடு சேவினிப்பட்டி தன்மான படை சசி வளர்ப்பு தம்பிகள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள் வர்ணனையானதை பாராட்டி பாரனூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் என்னை பாராட்டி ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கியிருக்கிறார்கள் என்னை பாராட்டி பாரணூர் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் கண்ணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மாறி வழங்கியிருக்கிறார்கள் எங்கள் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாக சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா செலுகை ராமநாதபுரம் அரசு வழக்கறிஞர் அண்ணன் கார்த்திகேயன் பி ஏ அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தனகர் சண்டி வீரன் துணையோடு பொன்னா பட்டி புரூஸ்லி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை ரோகோட சிவகங்கை மாவட்ட ஜெமினி பட்டி ஆண்டி பாலகர் சார்பாக பட்ட மங்கள பட்ட தலசி அம்மன்களி வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் போட்டியிலே வெல்வது யார் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார் வெற்றி பெற போவது யார் வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பாரபோது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து வர்ணனையாளரை பாராட்டி பாரனூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் கண்ணன் அவர்கள் சார்பாக ஒன்று சிறப்பு வீரர்களே வீரர்களை உரிமையாளர்களை காலை களமட்டு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது என்பதை பெருமழ்ச்சியோடு தெரியப்படுத்தி அழியுங்கள் கைதற்றுங்களை உற்சாக படுத்துங்கள் எங்களது ஊக்க மருந்த இதற்கடுத்தபடியாக மண்ணி மைந்தல் மயிலூர் அணி ஆனந்த சார்பாக வெள்ள நாடு பட்டி காலையா காலை எருகலா காலையா கால எருகலா காலையா காலை எருகலா காலையா காலை எருகலா காலையா காலை எருகலா காலையா கால எருகலா காலையா கால எருகலா நேரங்கள் நெருங்கி வீச்சால காலங்கள் கடந்து வீச்சால பரிசு தலைவி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா மாடு மாட்டுரு பா அப்படிங்க மாசிய மாட்டை பிடிச்சு நிப்பாட்டு கையை கை காட்டாத மாட்டை புடிச்சு நிப்பாட்டு சீட்டி அடியுங்கள் சரி தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்கள் அந்த கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடி பரிசீலை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒற்றை காலையா என்பது வீர பெருமைப்படவாடு பெருமை சேர்த்திடமாடு அலங்கரித்து வழக்கறிஞர் அண்ணன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் சண்டி வீரர்

இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்த பார்ப்போ கும்பில்லா பண்டம் கும்பை சென்று சேர்த்து விடு சத்தம் இல்ல ஆட்டம் வீடு குறைந்து ஏங்கோ அறம் ஆட்டமே மன நிறைந்து போற்றோ ஆட்டங்கள் புதிதல்ல நெஞ்சில் துளியும் பயமில்லை இல்லை எத்தனையோ ஆங்கிலேய ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ தமிழன் வீரத்தை மார்கட்டி செல்ல மாட்ட அதுதான் மத மஞ்சு விரட்டா மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன கீதி ராமநாதபுரம் மாவட்டம் எங்கள் தெய்வீக திருமகனார் சுவாமியிலே வயலூரணி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது துடி துடிக்கின்ற காலைய இல்லை துடிப்பான நண்பர்களா என்ன பொருத்தி இருந்த பாருப்பா ஐயன் காலையா ஐயா தந்த வீரமா எந்த இடமெல்லாம் சிங்கத்தி நாட்டாமா ஒரு களம் வீரர்களின் வேட்டாயா வீரர்களே களம் காலைக்க இல்லை வேங்கைக்கா என பொருத்தி இருந்த பாருப்பா இதற்கு அடுத்தபடியாக ராம

அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பழனி சட்டி மாவீரன் கட்டாரி தினையோடு கழிவாச நாடு சேவனிப்பட்டி தன்பாட படைகிற வீரர்கள் கடைசி பத்து நிமிடம் கடைசி பத்து நிமிடம் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் தற் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாளுகா செலுகை அரசு வழக்கறிஞர் ராமநாதபுரம் வன்னி பைந்தர்

பட்டமங்கலம் நாடு பட்டமங்கள வெளியாரி பட்ட தலசி அம்மன் குழு வீரர்களும்

அந்த காளையை எப்படியும் புடித்தே தீருவோம் என்று ஒரே நாடப் பாடு வளமட்ட கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் ஜெமினிப்பட்டி ஆண்டி பாளையார் சார்பாக பட்டமங்கல வெளியாரி பட்ட தலசி அம்மன் குல வீரர்கள்

சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் காலையும் வெற்றி பரிசீனை நிலை நாட்டிட காலையா காலையர்களா என்ற பொறுத்திருந்த பார்ப்போம் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை தாலுகா செலுகை அரசு வழக்கறிஞர்

ராமநாதபுரம் மாவட்டம் ஐந்து நிலை மறவர் நாடு அப்ப நாட்டினுடைய தலைநகரம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குலம் விரைந்து மாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள் நேரங்கள் நெருங்கி மிச்சால அப்ப நாட்டினுடைய தாய் கிராமம் நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய அப்ப நாட்டின் தலை கிராமம் தூவல் கொண்டையங்கோட்டை மறவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர் குலம் விரைந்து வாடிவாசல் உள்ளே வரமார் அன்போ அழைக்கப்படுகிறார்கள் மூரங்கள் நெருங்கி விற்றல காலங்கள் கடந்து விட்டன அரிசு தவணி செறப்பெ பரிசினை பெறுவதற்கு கொம்பால் நரட்டின்ற காலையா அடய் வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா காangal காவே ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஆயிதே நிமிடம் லாஸ்ட்

சிவகங்கை வாவத்தா கௌரி பட்டி சந்தன கருப்பர் தனையேடு சண்டி வீரன் தனையேடு பண்ணா பட்டி ப்ரூஸ்லி சாலை மிக துடிப்பட வளமது லாஸ்ட் பார் போர் நிமிஸ் கடைசி நான்கு நிமிடா கடைசி நான்கு கடைசி நான்கு கடைசி நான்கு மாட்டுக்காரங்க அமைதியா இருக்கணும் மாட்டுக்காரங்க அமைதியா இருக்கணும் சற்றோடு எதிர்க்க கூடாது டீம் காரங்க எதிர்க்க கூடாது சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாக உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா சலுகை மண்ணிற்கு பெருமை சேர்த்துட்டார் ராமநாதபுரம் அரசு வழக்கறிஞர் அண்ணன் பி ஏ பி எல் பி கார்த்தி சார்பாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சண்டி வீரன் துணையோடு பொன்னா மட்டி புரூஸ்லி சாலை

வெற்றி பரிசீனை நிலை நாட்டிட ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம் செல்லுகை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடமா மாவட்ட பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்ட தனசி அம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்தி பொறுப்பிறோம் நல்லா ஜோரா கை கடைசி நிமிடங்கள் வந்துருச்சு நல்லா ஜோரா கைதட்டலாம் சீட்டு எதையுங்கள் கை கட்டுங்க வீரர்களையும் காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்தேங்க எங்களது கர்மபோசல் வீரர்களின் ஊக்க மருந்து ஆகமும் உங்க வள்ளி வெற்றி பரிசீன நிலை நாட்டிட தாங்களும் சாலது சேப்பட்ட நேரம் கடைசி ரெண்டு நிமிடா கடைசி ரெண்டு கடைசி ரெண்டு கடைசி ரெண்டு லாஸ்ட் பாட் டூ மினிட்ஸ் கடைசி

அரசு வழக்கறிஞர் செலுகை பி காட்டி கே என் பி காலைக்கு பெருமை சேர்த்துட்டவா ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலகர் சார்பாக வட்டமங்கலம் நாடு வெளியாறு வட்ட பழசி அம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா என்று பொருட்டிருந்த பார்ப்பா எங்களது கரவேசை வீரர்களின் ஊக்க மருந்து தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம் கடைசி ஒரே நிமிடம்